வாழ்க வளமுடன். நண்பர்களே, இந்த இனிமையான மதிய வேளையில ஒரு தெய்வீகமான தியானத்தை இயற்றி ஒரு ஆழ்ந்த ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதாவது மகரிஷி அவர்கள் இவ்வளவு தத்துவங்களை நமக்கு வழங்கிய போதும் அவர் நிறைவாக இறுதியாக நமக்கெல்லாம் சொன்ன செய்தி, நம்முடைய குணங்களை நாம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நிறைய நிறைய வலியுறுத்தினார்கள். அதாவது நம்முடைய 6 தீய குணங்களை நற்குணங்களாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு செயல் ஆன்மீக உயர்வுக்கு. ஏன்னா அந்த தீய குணங்கள் இருக்கிற வரைக்கும் நம்மால நிம்மதியா இருக்க முடியாது, மகிழ்ச்சியா இருக்க முடியாது, இறை அருளையும் பெற முடியாது. நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு கவியில சொல்லுவாங்க, அவா முதல் 6 குண ஆளுமை பேர் உடையோர்கள், அவா முதல் 6 குண ஆளுமை பேரு உடையோர்கள். அவானா பேராசை, பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பாலுணர்வு, உயர்வுதாழ மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய அந்த அவா முதலான 6 குண ஆளுமை பேருடையோர்கள் சிவாவென்று பல நூறு ஜபித்தாலும் அருள் அடையார். சிவா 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 என்று பல நூறு ஜபித்தாலும் அருள் அடையார். அவா முதல் 6 குண ஆளுமை பேர் அடைந்தோர்கள், இந்த அவா முதலான 6 குண ஆளுமை பேரை அடைந்தோர்கள், அந்த 6 தீய குணங்களையும் நிறைமனம், ஈகை, பொறுமை, கற்பு, நேர்நிறை உணர்வு, மன்னிப்பு என்று சொல்லக்கூடிய 6 நற்குணங்களையும் அவர்கள் பெற்றவர்களாக இருந்தால் சிவா என்ற அக்கணமே சேர்ந்திருப்பர் தெய்வமோடு அப்படின்னு சொல்லுவார் மகரிஷி. நாம ஏன் தெய்வத்தோட இணைய முடியல, நம்ம மூலத்தோட இணைய முடியல அப்படின்னா அதற்கு ஒரே காரணமாக மகரிஷி சொல்றது, அந்த 6 குண சீரமைப்பு நம்ம இன்னும் கொஞ்சம் தீவிரமா செய்யணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு நோய்கள் குணமாவதில்லை இல்லைங்களா? பல விதமான நோய்கள் குணமாவதில்லை. அதற்கும் ஒரு காரணம் வந்து நம்ம கிட்ட இருக்கிற அந்த தீய குணங்கள் தான்.
இந்த உளவியலை ஆராய்ந்தால்னு ஒரு கவி உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேனா என்னன்னு தெரியல, நிச்சயமா இல்லாட்டி அந்த கவியை நீங்க எல்லாரும் மனப்பாடம் பண்ணணும். இது நமக்கும் பயன்படும், மக்களுக்கு சொல்றப்ப இந்த கவியை நம்ம சொல்லியே ஆகணும். உளவியலை ஆராய்ந்தால் அருகுணங்கள் உடலில் நோய் பல விளைத்தல் அறிந்து கொள்வோம். நம்ம சைக்காலஜி அது நம்ம ரிசர்ச் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா இந்த 6 தீய குணங்கள்ல உடல்ல நோய்கள் பல விளைத்தல் அறிந்து கொள்வோம் மாதிரி சொல்லுவாங்க. அளவில்லா வெறுப்பு கடும் பற்று இரண்டும். அளவில்லா வெறுப்பு பேராசையும் கடும் பற்றும் அல்லல் தரும் குன்ம நோய் உண்டு பண்ணும். அல்லல் தரும் குன்ம நோய் உண்டு பண்ணும். பிளவு செய் சினம், சினத்துக்கு பேரே வெறும் சினம் சொல்ல, பிளவு செய் சினம். உடலையும் உயிரையும், உயிரையும் மனதையும் உறவுகளையும் எல்லாவற்றையும் பிளக்கக்கூடியது. இப்ப பிளவு செய் சினம், சினம் என்ன பண்ணும்? குருதி அழுத்தம், மார் நோய், பித்து, புண், கண் நோய்கள், தாது, மூளை வளத்தை அழிவு செய்யும். 7 தாதுக்களை அழிச்சிருங்கிற. மிகை மோகம் குட்ட வகை கண் நோய் நீரிழிவு செய்யும். சுகர் வர்றதுக்கு நீங்க சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. முறையற்ற பாலுணர்வு இருந்தாலே குட்ட வகை கண் நோயும் நீரிழிவும் ஏற்படும். வஞ்சம் உள அமைதி உடல் வலிவு போக்கி மார்நோய் உண்டாக்கும். வஞ்சம் வச்சிருந்தா உள அமைதி போகும், உடல் வலிவு போகும், மார்நோய் உண்டாகும். இருதயம் சார்ந்த பல நோய்களை அது உண்டு பண்ணும். தொடர் நோய் பலவும் காட்டும்னு அந்த கவியில சொல்லியிருப்பாங்க. அப்ப இன்னைக்கு சமுதாயத்துல நிறைய நோய்க்கு காரணம் உடல் ரீதியான பிரச்சனைக்கு காரணம் உடல் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அது உடல் மட்டுமல்ல, நம் மனதில் இருக்கிற குணங்களும் அதற்கு மிக முக்கியமான காரணம். அது ஒவ்வொரு குணத்திற்கும் ஒவ்வொரு நோய்க்கும் சம்பந்தம் இருக்குதுங்கிறது கூட ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆசிரியர்கள் மிக முக்கியமாக இந்த 6 தீய குணங்கள்ல இருந்து நாம விடுபடுறதுக்கு முயற்சி பண்ணணும். குறிப்பாக இன்று நான் சொல்லக்கூடியது வெறுப்பு உணர்வு. இன்னைக்கு நம்மள்ட்ட நிறைய பேர்கிட்ட தெரிந்தோ தெரியாமலோ பலவற்றை நாம வெறுக்கக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள வந்துட்டோம். சரிதானா? அது பொருட்களும் சரி, உயிர்களும் சரி. இப்ப அந்த வெறுப்புணர்வு அப்படிங்கிறது இறை உணர்வுக்கு எதிரான ஒரு உணர்வு. தீய குணங்கள் எல்லாமே இறை உணர்வுக்கு ஆப்போசிட்டா இருந்தாலும் அந்த வெறுப்புணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒஸ்டான ஒரு கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன். சரிதாங்களா? விருப்பு வெறுப்பு எனும் சுழலில் அலை மனதின் அழுக்கு அற தற்சோதனையில் முனைந்து விடுங்கள் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான வரி அது. மனுஷன் எப்படி இருக்கான், அந்த விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற சுழல்ல சிக்கி அலைந்து கொண்டிருக்கிறான். விருப்பு வெறுப்பு எனும் சுழலில் அலை மனதின் அழுக்கு அற தற்சோதனையில் முனைந்திடுங்கள். இந்த இடத்துலதான் நம்மளுக்கு தற்சோதனை மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அப்ப நம்ம இந்த இயற்கையினுடைய தத்துவத்தை புரிந்து கொண்டா அந்த அருகுண சீரமைப்பு நமக்கு வந்து தானா வந்துரும். எதன் மேலே நம்ம பேராசைப்பட வேண்டியதில்லை, எதற்காகவும் சினப்பட வேண்டியதில்லை, எதன் மேலும் கடும் பற்று இருக்க வேண்டியதில்லை, இல்லைங்களா? ஏன்னா இயற்கை புரியாததால நம்ம இது எல்லாத்தையுமே செய்து கொண்டிருக்கிறோம். உயர்வு தாழ்வா இருக்கட்டும், வஞ்சமாக இருக்கட்டும், சரிங்களா? சரி, அப்ப இதுக்கு இயற்கையினுடைய தத்துவத்தை நம்ம ஆழமாக சிந்தித்து சிந்தித்து பழகும் போது எல்லாம் வல்ல இறைநிலையே எல்லாமாகவும் இருக்கின்றது அப்படிங்க போது நீங்கள் எதை வெறுத்தாலும் அந்த இறைநிலையே வெறுக்கிறீர்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்ப இறைநிலையை வெறுக்கக்கூடிய நாம் அந்த இறைத்தன்மையை உணர முடியுமா? முடியவே முடியாது. சரிதானுங்களா? அப்போ அந்த வெறுப்பு அப்படிங்கிற ஒரு குணத்திலிருந்து நம்ம முற்றிலும் விடுபடணும். அதற்கு நாம் ஒரு பட்டியல் தயாரிக்கணும். எதது மேலெல்லாம் நமக்கு வெறுப்பு உண்டாகிறது அப்படிங்கிற ஒரு பட்டியலை தயாரித்து எதனால் இந்த வெறுப்பு உண்டாகிறது, சரிங்களா, அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியை செய்து அதில் இருக்கிற உண்மையை புரிந்து கொள்ளணும். வெறுப்பு எதனால் உருவாகும்? ஒன்று, அவர்கள் நமக்கு தீமை செய்து விட்டார்கள் என்று நாம் நினைக்கும் போதுதான் அந்த வெறுப்பு உண்டாகும். இது வந்து ஆன்மீகத்திற்கே வந்து ஒரு தவறான புரிதல்னு வச்சுக்கோங்களேன். ஒருவர் நமக்கு தீமை செய்வது அப்படிங்கிறது சாதாரண மனிதர்களுக்கு வேணா அது ஒரு ஏற்புடைய கருத்தா இருக்கலாம். ஆனால் ஒரு ஆன்மீகவாதிக்கு ஒருவர் தனக்கு தீமை செய்வது என்பது சரியான கருத்து அல்ல.
ஏன்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று பேசிக்கொண்டு இருக்கிற நாம எப்படி தீமையை வந்து மற்றவங்க கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியும்? அப்ப இன்னமும் நாம வந்து மற்றவங்க எனக்கு தீங்கிழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலோ அப்படின்னு எண்ணிக்கொண்டு இருந்தால் கூட இன்னும் நம்ம வந்து ஆன்மீகத்துல ஒரு பக்குவ நிலைக்கு வரல அப்படிங்கிறது தான் பொருள். சரிங்களா? அப்ப பிறர் எனக்கு தீமை செய்கிறார்கள் என்று நாம எப்ப நினைக்கிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு அவர்கள் மேல ஒரு வெறுப்பு உண்டாகுது. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணணும்? என்னுடைய கர்ம வினையை போக்குவதற்காக அவர்கள் எனக்கு உதவி இருக்கிறார்கள் இல்லையா? அதான உண்மை. மகான்கள் சொல்ற சத்தியம் வந்து நம்முடைய கர்ம வினையை போக்குறதுக்கு தான் அவங்க வந்து இத்தனை உதவியை செய்திருக்கிறார்கள். அப்போ அப்பேற்பட்ட ஒரு நபரை நாம் நன்றி உணர்வோடு வணங்கணுமே தவிர வெறுப்பதற்கு தேவையில்லை. இது வந்துங்க சொல்றதுக்கு எளிமையாக இருக்கும், பட் பிராக்டிக்கலா வச்சு நம்ம யோசிக்கிறப்ப இது கொஞ்சம் சேலஞ்சு தான். நல்ல தியானத்திலே ஆழமாக சென்று தத்துவ புரிதலிலே ஆழமாக சென்றால் மட்டும்தான் நான் இப்ப சொல்ற நிலையை நாம வந்து அடைய முடியும். இல்லாட்டி சும்மா பேசிக்கலாம், எனக்கு யார் மேலேயும் வெறுப்பு இல்லை அப்படின்னு. சரிங்களா? அது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு செயலாக மாறிவிடக்கூடாது. அப்ப இன்று முதல் கொண்டு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, வெறுப்பற்ற ஒரு தன்மைக்கு, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மைக்கு நாம வந்து ஒரு முயற்சி எடுக்கிறோம். அப்போ நம்ம யார் மேலெல்லாம் நமக்கு ஒரு கோபமோ ஒரு வஞ்சமோ ஒரு வெறுப்புணர்வோ ஏதாவது இருக்குதான்னா அதை பட்டியல் போட்டு அவங்க ஒவ்வொருத்தங்களையும் தனித்தனியாக நினைந்து என்ன காரணத்திற்காக நாம் வெறுக்கிறோம் என்பதை நாம் அந்த இடத்துல சிந்தித்து அதற்கு மாற்று சங்கல்பம் வந்து நம்ம வந்து பதிவு பண்ணணும் நம்ம மூளையில, கருமையத்தில். அப்ப ஒரு குறிப்பிட்ட நாள்ல இதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம் மனதுல அந்த வெறுப்புணர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்காது. சரிதானுங்களா? இந்த வெறுப்புணர்வு இருக்கிறது வரைக்கும் நம்மால நிம்மதியாவே இருக்க முடியாது. நிச்சயமா நான் சொல்றேன். உள்ளத்துல அமைதி கெடும்னு மகரிஷி சொல்றாங்க, உடல் வலிமை போயிருன்னு சொல்றாங்க, மார்நோய் உண்டாக்கும் தொடர்பு நோய் பலவும் காட்டும்னு சொல்றாங்க. அப்ப அந்த விஷயத்திலிருந்து நாம இன்னைக்கு விடுபடணும்னு ஒரு முயற்சி எடுப்போம். அப்ப எந்த பொருளையோ எந்த நபரையோ எந்த செயலையோ நான் வெறுக்க மாட்டேன். இன்னொன்று, எல்லாம் வல்ல இறைநிலையே எல்லாவற்றையும் இயக்கி கொண்டு காத்து கொண்டிருக்கிறது. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை நாம வைத்திருக்கிறோம். நமக்கு இப்ப புரிதலோடு இருக்கு, எல்லாம் வல்ல இறையாற்றல் தான், அதனுடைய பேரறிவு தான், பேராற்றல் தான் எல்லாவற்றையும் இயக்கி கொண்டு இருக்கிறதுன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த இறை துகளாகிய நுண்விண் தான் பஞ்சபூதங்களாகவும் அனைத்தாகவும் இயங்கிட்டு இருக்கு. அந்த நுண்விண்ணாக இருக்கிறது இறைநிலை, அதை இயக்கி கொண்டிருக்கு இறைநிலை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால பஞ்சபூதங்களுக்குள்ளாகவும் இறைநிலை தான் வேலை செய்து, உயிர்களுக்குள்ளாகவும் இறைநிலை தான் வேலை செய்யுது. அப்ப எல்லாம் வல்ல இறைநிலையை எல்லா செயலையும் செய்யும் போது என்னுடைய வாழ்க்கைக்கு அது எப்படி தவறு செய்யும்? நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வோம். நம்ம செயல்னோ கடவுள் செயல்னோ ஏற்றுக்கொள்வோம். ஆனா ஒரு துன்பம் வருது அப்படிங்கிறப்போ அந்த துன்பத்தை எதற்காக இறைநிலை நமக்கு கொடுக்குதுன்னா, அந்த துன்பத்தின் மூலமாக நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வதற்காக அந்த இறைநிலை நமக்கு அந்த துன்பத்தை கொடுக்கிறது. அது வேணும்னே கொடுக்காது. நாம் ஒரு தவறு செய்யும் போது அந்த தவறை சரி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அந்த துன்பத்தை கொடுக்கும். நாம் ஒரு முறை துன்பப்பட்டு அந்த பாடத்தை கற்றுக்கொண்டால் அது விட்டுரும். இல்ல நாம் அந்த பாடத்தை முறையாக கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது மீண்டும் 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 துன்பத்தை கொடுத்து நம்மை அதுக்கு கற்றுக்கொள்ள வைக்கும். அது எத்தனை தடவை விட்டாலும் அது ஸ்டாப் பண்ணாது. அந்த பாடத்தை நீ கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெறுகின்ற வரைக்கும் அதுல உனக்கு டெஸ்ட் நடந்துட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப நம்ம வாழ்க்கையில நமக்கு பல விதமான பாடங்களை இறைநிலை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. விழிப்பு நிலையோடு இருக்கிறவங்க துன்பப்படாம அந்த பாடத்தை கத்துக்கிட்டு வந்துருவாங்க. விழிப்பு நிலை அற்ற அந்த சமுதாயத்துல நிறைய துன்பத்தை அனுபவித்து தான் நம்ம பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. சரி, தவறு இல்லை. ஆனால் நம்ம அந்த துன்பத்தை எல்லாம் அனுபவிச்சு மறுபடியும் ஒரு நார்மல் லைஃபுக்கு வரும்போது மறந்துடுறோம்.
கற்ற பாடங்களை மறந்து மீண்டும் துன்பங்களுக்கு உள்ளாகக்கூடிய செயல்களை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, இந்த இறைநிலை தான் எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கிறதுங்கிறத நீங்க அடிக்கடி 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 சிந்தனை செய்யுங்க. அடிக்கடி நீங்க சிந்தனை செய்யுங்க. எல்லாமே நம்மளுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் நடக்குதுங்கிறதையும் அடிக்கடி சிந்தனை செய்யுங்க. இப்போ ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு சூழலும் ஒவ்வொரு செயலும் என்னை சுற்றி என்னுடைய கர்ம வினையால் தான் தீர்மானிக்கப்படுகிறதுங்கிறத சிந்தனை செய்யுங்க. அப்போ புறத்தில் எந்த மாற்றத்தையும் செய்வதால் எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறத நம்ம முதல் புரிந்து கொள்ளணும். புறம் அகத்தை பொறுத்து தான் அமைக்கப்படுகிறது. புறத்தில் இன்பமோ துன்பமோ அகத்தால் தான் உருவாக்கப்படுகிறது. அகம் சரியா இருந்ததுன்னா புறத்துல எது இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அகம் சரி இல்லைன்னா புறத்துல எது இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம சந்தோஷமா இருக்க முடியாது. அப்ப அந்த அகத்தை தூய்மை செய்யற பணியில வெறுப்பு அற்ற தன்மை அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வெறுப்பு இருக்கிற இடத்துலதான் குற்றம் குறை காண்போம். அன்பு இருக்கிற இடத்துல குற்றம் குறை காண மாட்டோம். விருப்பம் இருக்கிற இடத்துல குற்றம் குறை காண மாட்டோம். சரிங்களா? அப்போ குற்றம் குறை காணக்கூடிய ஒரு தன்மையும் மனிதனிட்டு இருக்கிற ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு குணம். சரிங்களா? அப்ப அதையும் நாம வந்து மாற்றி அமைப்பதற்கு முயற்சி செய்யணும். எல்லாமே முயற்சி தான் இல்லையா? முயற்சி திருவினை ஆக்கும் அப்படிங்கிற மாதிரி இது எல்லா தீய குணமும் எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்லிட முடியாது. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தீய குணங்கள் அதிகப்படியாக குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த குறை சொல்ற மனப்பான்மை எனக்கு தெரிஞ்சு 100க்கு ஒரு 95 பேருக்காவது இருக்குன்னு நினைக்கிறேன் நான். எதுக்கு எடுத்தாலும் அடுத்தவங்க மேல குறை, தொட்டதுக்கெல்லாம் குறை. சரிங்களா? அப்ப அந்த குறை சொல்ற மனப்பான்மை வந்து நம்மளை நிச்சயமா சந்தோஷமா இருக்கிறதுக்கு விடாது. உடல் மனதில் பல்வேறு நோய்களை ஏற்படுத்தும். குறிப்பாக பாவத்தை சேர்ப்பதற்கு அது ஒரு பெரிய வழியாக அமைந்துவிடும். அப்போ இன்றிலிருந்து நம்ம ரெண்டு முடிவுக்கு எடுக்கிறோம். ஒன்று, எதையும் எதற்காகவும் நான் வெறுக்க மாட்டேன். அதற்குன்னு நான் அதை விரும்பி செய்யணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? எதையும் எதற்காகவும் நான் வெறுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொள்ளும்.
மிளகாப்பொடி காரமா இருக்கிறதுங்கிறதுனால நம்ம அதை வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க வேணுமோ அங்க பயன்படுத்திக்கோங்க. அதுக்குன்னு வலிச்சு வலிச்சு சாப்பிட்டா தான் விருப்பம்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதற்கான தேவை எங்க இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. தேவை இல்லாட்டி பயன்படுத்தவும் வேண்டாம். சரிதானுங்களா? அப்ப எதையும் வெறுக்காத ஒரு தன்மைக்கு நாம வரணும் அப்படிங்கிறது முதல் விஷயம். இரண்டாவது, எதையும் குறை கூறாத மனப்பான்மை. அதான் நிறையே பார்க்கும் தன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? நிறைவை காணக்கூடிய ஒரு தன்மை. இந்த இறை ஆசிரியர்களுடைய அடிப்படை தன்மையாக இந்த இரண்டும் இருக்கணும். இப்ப எங்கு சென்றாலும் அங்கு என்ன நல்லது இருக்கு, சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய மனம் நம்முடைய மனமாக மாறணும். குறை காணக்கூடிய மனம் எப்பவுமே நிறைவை பார்க்காது இல்லையா? இன்னைக்கு சமுதாயத்துல என்ன பெரிய பிரச்சனைனா, எல்லாத்தையும் பார்த்து குறை சொல்றோம், எதுல இருக்கிற நிறையும் நாம வந்து பார்க்கறது இல்லை. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பாதி டம்ளர்ல தண்ணி அங்க இருக்குது அப்படின்னா பெரும்பாலான மக்கள் பாதி கிளாஸ் காலியா இருக்குதுன்னு தான் சொல்றாங்களே தவிர, சரிங்களா? ஒரு இளநி வாங்குறதுக்கு போறோம், அங்க ஒரு இளநி வாங்குறப்ப கூட நம்ம கொஞ்சம் குறைவா இருந்துச்சு அப்படின்னா நம்ம மனசுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு இல்லையா? அப்ப இந்த அளவுக்கு கிடைத்ததே அப்படிங்கிற ஒரு நிறைவு நமக்கு வர்றதில்லை. இதுல 1000 விஷயம் நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டே இருக்கலாம். அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு கிடைத்தது நிறைவாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு அது நம்முடைய புரிதல்ல தான் இருக்கு. அதான் நான் சொல்லுவேன், ஒரு சிலருக்கு 10 ரூபா கிடைத்தால் நிறைவு, ஒரு சிலருக்கு 10,000 கிடைத்தால் நிறைவு, ஒரு சிலருக்கு 10 கோடி கிடைத்தாலும் நிறைவு இல்லை. இப்ப நிறைவு என்பது பொருளில் இல்லை, உங்களுடைய மனதில் இருக்கிறது இல்லையா? அப்ப எதையும் எதற்காகவும் வெறுப்பதில்லை, எதையும் எதற்காகவும் குறை கூறுவதில்லை. இந்த ரெண்டு முடிவையும் நம்ம எடுத்துக்கணும். எடுத்ததோடு மட்டும் இல்லாம இதை தற்சோதனை செய்யணும். நம்ம நாள்தோறும் இதை என்ன பண்ணணும்? தற்சோதனை செய்து இன்னைக்கு யாரையாவது வெறுத்தோமா, இன்னைக்கு யாரிடமாவது எதையாவது குறையை கண்டோமா, குறையை சொன்னோமா இல்லையா? அப்ப அந்த இரண்டு தன்மைகளும் நம்ம விட்டு போயிருச்சுனாலே எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு உயர்ந்த ஒரு ஆன்மீக நிலைக்கு வந்துடலாம்.
சரிங்களா? மகரிஷி ஒரு கவியில சொல்லுவாங்க, அன்பு, இரக்கம், தொண்டு, தவம், ஈகை, இன்சொல் ஆன்மீக நெறியாகும். எது ஆன்மீக நெறி அப்படின்னா, அன்பு பிறர் துன்பம் போக்கக்கூடியது, இரக்கம் பிறருக்காக இறங்கக்கூடியது, தொண்டு அதேதான், தவம் ஈகை முடிந்ததை கொடுப்பது, இன்சொல். சரிங்களா? அன்பிரக்கம், தொண்டு, தவம், ஈகை, இன்சொல் இவையெல்லாம் ஆன்மீக நெறியாகும். இந்த ஐந்தையும் போற்றி காக்க துன்பங்கள் குறைந்து வரும். அதுதான் முக்கியம். நம்ம லைஃப்ல துன்பம் குறையணும் அப்படின்னா இந்த ஐந்தையும் போற்றி காக்கணும். எங்க யாருக்கு என்ன நல்லது செய்ய முடியும் இல்லையா? அன்பு நிலை இருந்தா தான் தொண்டு செய்ய முடியும். இரக்கம் இருந்தா தானே பிறர் துன்பம் போக்க முன்னுக்கு வர முடியும். அப்ப அன்பிரக்கம், தொண்டு, தவம். தவம் நல்லா செஞ்சு வரணும். ஈகை, அடுத்தது இன்சொல். இன்சொல்லும் நம்ம வந்து முக்கியமான விஷயம். அது நம்ம ஒரு மாதத்தினுடைய நற்குணங்களை கூட எடுக்கணும் நம்ம. சரிங்களா? இன்சொல் அப்படிங்கிறது நமக்கு புண்ணியத்தை பெருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருவி. முடிஞ்சா மற்றவங்களுக்கு நல்லது சொல்லுங்க, இல்லாட்டி அமைதியாக இருங்கள். அப்ப இந்த ஐந்தையும் போற்றி காத்து யார் ஒருவர் தொடர்ந்து செய்து வருகிறாரோ அவங்க வாழ்க்கையில துன்பம் குறையும். அது மட்டும் இல்லை, தெய்வ துணை கிட்டும், வாழ்வில் புகழ் நிறைவு ஓங்கும் இல்லையா? அதுதான் நமக்கு வேணும். அன்பிரக்கம், தொண்டு, ஈகை, தொண்டு, தவம், ஈகை, இன்சொல் ஆன்மீக நெறியாகும். போற்றி காக்க துன்பங்கள் குறைந்து வரும். மேலும் தெய்வ துணை கிட்டும், வாழ்வில் புகழ் நிறைவு ஓங்கும். இறையாற்றல் நமக்கு துணை செய்யும், புகழ் பெருகும், நிறைவு அதிகரிக்கும் மனிதனுக்கு. நன்முறையில் தனி மனிதன் வாழக்கற்றால் நாட்டினிலும் வீட்டிலும் அமைதி ஓங்கும். இன்பமயமே எங்கும் இந்த உண்மை எளிதன்றோ கற்பதற்கும் வாழ்வதற்கும் மகரிஷி முடிப்பாங்க. இது ரொம்ப சிம்பிளா இருக்கு பாருங்க. இந்த உண்மை எளிதன்றோ கற்பதற்கும் வாழ்வதற்கும். எல்லாரும் அன்பு, இரக்கம், தொண்டு, ஈகை, தவம், இன்சொல் என்ற ஐந்தையும் தொடர்ந்து செய்யற நபர்களாக இருந்தா இந்த உலகம் எப்படி இருக்கும்? அதற்கான மாற்றம் நம்மளிலிருந்து நடக்கணும். நாம தான் அதை தொடங்கணும். அப்ப இந்த நல்ல முறையில் தனி மனிதன் வாழ கற்றால் நாட்டிலும் வீட்டிலும் அமைதி ஓங்கும். அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கான செயலை செய்வதற்கு நாம் இன்று தயாராகி கொண்டிருக்கிறோம். அப்ப நம்முடைய தன்மை தான் மிக மிக முக்கியம்.
அந்த தன்மையில இருக்கிற களங்கங்களை நாம் சிறிது சிறிதாக கொஞ்சம் முயற்சி செய்து முழுமையாக போக்கி கொண்டோமானால் நாம உயர்ந்த ஒரு ஞான ஆசிரியருக்கு முழு தகுதியை பெற்றிருக்கிறோம். சரி, இப்போ ஃபைனல் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஒரு மாதத்திற்கு நாம 2 டார்கெட் வைக்கிறோம். இந்த ரெண்டு ஒன்றை ஒன்று சார்ந்துங்காட்டி நான் 2 டார்கெட்டா கொடுக்குறேன். குறை சொன்னீங்கன்னா வெறுப்புணர்வு இல்லாமல் குறை சொல்ல முடியாது, சரிங்களா? அதே மாதிரி வெறுப்பு கொள்ளாமல் குறை சொல்ல முடியாது, குறை இல்லாமல் வெறுப்பு கொள்ளவும் முடியாது. இந்த ரெண்டு ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிறதுனால நாம் ஒரு மாதத்திற்கு எதையாவது நாள்தோறும் எதையெல்லாம் வெறுத்தோம்னு பாருங்க, எதை மேலெல்லாம் குறை சொன்னோம்னு பாருங்க, அது எப்படியெல்லாம் மாற்றி நாம் அமைத்து கொண்டு நம்ம எப்படி நாம் சீர் செய்யணும்னு பாருங்க. சரிங்களா? அப்ப இந்த இரண்டு பண்புகளை நாம் இந்த மாதத்திற்கான ஒரு பண்பாக எடுத்துக்கொண்டு ஒரு மாதத்திற்கு நம்ம தினமும் இரவு தற்சோதனை, நான் வந்து நிறைய விஷயம் அதில் பேசிட்டு இருந்தாலும் நீங்க இறை ஆசிரியர்களா இருக்கிறவங்க இந்த விஷயத்த நீங்க முழுமையா எடுத்து இன்னைக்கு யார் மீதாவது வெறுப்பு கொண்டோமா, அல்லது யாரையாவது குற்றம் குறை சொன்னோமா, எதற்காவது குற்றம் குறை சொன்னோமாங்கிறத நீங்க சிந்தனை செய்துட்டே வாங்க. இந்த மாதத்துல குற்றமற்ற வெறுப்பற்ற ஒரு தன்மைக்கு நாம வந்து மாறணும். அதற்கு பதிலாக நாம் செய்ய வேண்டியது அன்பு செலுத்துதல் இல்லையா? அது வந்துச்சுன்னா இந்த ரெண்டும் போயிடும். தத்துவ புரிதல், இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அந்த விதத்துல இந்த உரையை நம்ம இவ்வாறு நிறைவு செய்து சில முக்கிய அறிவிப்புகள் உங்களுக்கு சொல்லணும். உங்களை வாழ்த்திட்டு சொல்லியிருக்கோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமையினாரும் பெற்று போற்றலுக்கும் தூற்றலுக்கும் வாழ்த்துக்களை கூறி மறை விளக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறத்தின் ஒளிவிளக்காய் வளமோங்கி வாழ். வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.